வார்த்தையினாலே சந்தோஷப்படுத்துகிறவர். ஆமென். ஆலயத்துக்கு வந்தாலுமே தேவ வார்த்தை விசுவாச மக்களாகிய நம்மை சந்தோஷப்படுத்தி அனுப்பும். ஆமென். ஆமா, நீ உங்க இருதயம் சந்தோஷப்பட்டு களி கூறும். சந்தோஷப்படும் பொழுது ஒண்ணு நினைக்கணும், என்னையும் சந்தோஷத்துக்குள்ள கொண்டு வந்தீங்களா ஆண்டவரே, உமக்கு நன்றின்னு சொல்லணும். சும்மா சந்தோஷப்பட்டு போயிருத்தில்ல, சந்தோஷப்படும் பொழுது ஒண்ணு சொல்லணும். என்ன தெரியுமா? இந்த சந்தோஷத்துக்கு நான் எவ்வளவு வேணும் தகுதி இல்லாதவனா இருந்தேன், ஆனா என்னை நீ தகுதிப்படுத்தி இருக்கிறீர். எப்படி? அவருடைய வார்த்தையினாலே, அவருடைய ஜெயத்தினாலே, அவருடைய தழும்புகளினாலே, அவருடைய மரத்தினா மரணத்தினாலே, அதாவது சிலுவை மரத்தை அவர் சுமந்ததினாலே நீ நான் இன்னைக்கு சந்தோஷப்படுறோம். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்ததினாலே, அவர் அப்பத்தை எடுத்து கொடுத்ததினாலே, அவர் ரத்தத்தை நாம் புசித்ததினாலே சந்தோஷப்படுகிறோம். சொல்லுங்க, நெஞ்சு மேல கை வச்சு சொல்லுங்க, என் இருதயம் கிறிஸ்துவுக்குள்ளாக சந்தோஷப்பட்டு களி கூறும். ஆமென். அப்படி சந்தோஷப்பட்டு களி கூறும் பொழுதுதான் இங்கிருந்து புறப்பட்டு வருகிற தேவனுடைய வார்த்தைகள் உங்கள் இருதயத்தில் ஆழமாய் நிறைவாய் உங்களுக்கு பதியும். ஆமென். உடைந்த உள்ளங்களை காயம் கட்டுகிறவர் தேவன். உடைந்தவர்களை ஒடிச்சு அனுப்புறதில்லை. நீங்க உடைஞ்சு வரும் பொழுது இந்த வார்த்தை உங்களை உருவாக்கும். ஆமென். எல்லா தண்டனைக்கும் உங்களை தப்பி வச்சுது. ஆமென் சொல்ல சொன்னவங்களெல்லாம் தப்பி வைக்குது. ஆமென். எல்லா தண்டனைக்கும் என்னை தப்பி வச்சுட்டார். ஆமா, பெரிய பெரிய குற்றத்துல நான் மாட்டி இருக்கணும், என்னை என் தேவன் தப்பு வைத்தார். எப்படி? அவராலே எல்லா நிறைவும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாகத்தான் நாம் பெற்றிருக்கிறோம். நம் சுயத்தினாலே, நம்முடைய முயற்சியினாலே நாம் நமக்கு வந்த தண்டனையிலிருந்து நாம் தப்பிச்சுக்கல. தேவ கிருபையினாலே நீயும் நானும் தப்பிக்கப்பட்டிருக்கிறோம். சொல்லுங்க, எனக்கு தண்டனையே கிடையாது. சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. என்னைக்கு வாயை திறந்து நீங்க பேசுறீங்களோ கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். வாயை திறந்து பேசலனா நீங்க வாழா வெட்டியா இருப்பீர்கள். ஆமா, பிசாசு நம்மளை வாழா வெட்டியா மாத்திடுவான். நீங்க வாயை திறந்து பேசுங்க, கிறிஸ்துவுக்குள்ள வாழ்ந்திருப்பீங்க. அதுதான் எதையுமே இயேசு எங்கேயும் சொன்னாரு, பேசுங்கள், இதை பார்த்து பேசுங்கள். யாரு? நீ பேசு, உன் வாயை திறந்து பேசு, அறிக்கையிடு. நீ என்ன அறிக்கையிறியோ அதே போல என் தேவன் உன்னை மாற்றுவார். அதுதான் சத்தியம். நம்ம அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நமக்கு அதை தான் சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆமென். எல்லாவற்றையும் அவர் என்ன செய்தாரா? பாவத்தையும் சாபத்தையும் நமக்கு விரோதமாய் இருந்த எல்லா நிகழ்வுகளையும், அதாவது கிறிஸ்துவின் அன்புக்குள் வரக்கூடாதபடிக்கு தடை செய்து வைத்திருந்த எல்லா தடைகளையும் அவர் என்ன செய்தார்? கொன்று குழி தோண்டி புதைச்சிட்டார். ஆமென். இப்ப நீங்க எதையும் குறிச்சு கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க ஒண்ணு மட்டும்தான் கவலைப்பட, என்ன தெரியுமா? ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிற அந்த இருதயத்தை எனக்கு தாங்க. இயேசுவே, உம்மை விட்டு நான் விலகி போயிடக்கூடாதப்பா. எந்த குற்றத்தையும் நான் நினைக்க கூடாது. ஏன்னா என் குற்றத்தை பாராத சுத்த கண்ணராய் நீ இருக்கிறீர் என்ற விசுவாசம் விசுவாச மக்களாயிருக்கிற நமக்கு வர வேண்டும். ஆமென்.